அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் பொன்னமராவதி வர்த்தக கழக தலைவர் SKS Palaniappan, Pudukkottai மாவட்ட துணைத் தலைவர், மாநில இணைச் செயலாளர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு. அதாவது பொன்னமராவதி அண்ணா சாலை கொப்பனாவட்டியிலேருந்து வழிநடுக வந்து அந்த ரோடு தோண்டி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக மறு சீரமைப்பு செய்யாமல் போட்டிருந்தாங்க. அதை வந்து மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் வந்து 2 மாதத்தில் வந்து அந்த பணியை முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 4.5 மாதம் ஆகி அந்த பணிகள் முடிக்கப்படவில்லை. அதனால் வந்து தினமும் விபத்துக்கள் ஏற்படுகிறது. ரொம்ப பேருக்கு வந்து சளி, மூச்சு திணறல், புகை, இதில் தூசியினால ரொம்ப அவதிப்படுறாங்க. பொதுமக்கள் மிகவும் கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி இந்த கட்டி முடிக்கப்பட்டு ஓராண்டாகியும் சந்தப்பேட்டை காய்கறி மார்க்கெட் வந்து இன்னும் திறக்கப்படவில்லை. இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் வந்து இன்னைக்கு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி, அவசர சிறப்பு பொதுக்குழு கூட்டி அதில் என்ன முடிவெடுத்திருக்கோம்னா, நம்முடைய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர்கள் கேட்டு வேண்டுகோளுக்கிணங்க வருகிற மார்ச் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த ரோடை சரி பண்ணி கொடுக்குறதா பார்ப்போம். அப்படி கொடுக்க முடியவில்லை என்றால் மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை இன்றைக்கு முழு கடையடைப்பு, 24 மணி நேரம் கடையடைப்பு நடத்துவதாக இந்த சிறப்பு பொதுக்குழுவில வந்து முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது அனைவருடைய ஒப்புதலோடு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.